வணக்கம் மாணவர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் 6இல் உள்ள செய்யுள் பகுதி. செய்யுள் பகுதியோட தலைப்பு பாருங்கள், கடலோடு விளையாடு. அப்படி தலைப்புலேருந்தே தெரியுது கடல் சம்மந்தப்பட்ட ஒரு பாடல் அப்படின்ட்டு. பண்டைய தமிழர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நிலங்களோட தன்மையை பொறுத்து அதை 5 பிரிவுகளாக பிரித்து வாழ்ந்திருக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சிங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைங்கிறது காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்ங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்ங்கிறது கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைங்கிறது மணல் வறண்ட நிலப்பகுதியை நம்ம பாலைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கடலும் கடல் சார்ந்த இடமான நெய்தல் பகுதியை பற்றி, அதில் உள்ள பாடலை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கடல் சார்ந்த இடத்தையும் அவங்களுடைய வாழ்க்கை நிலையும் பற்றி நம்ம அந்த பாடல் மூலமாக அறிஞ்சிக்க போகிறோம். இப்போ இந்த நுழையும் முன் பகுதியை பாருங்கள். பாடல் மனிதருக்கு மகிழ்ச்சியை தருகிறது, அசதியை போக்குகிறது. உழைக்கும் தொழிலாளர்கள் களைப்பு தெரியாமல் இருக்க பாடி மகிழ்கிறார்கள். வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் தன் கூட்டாளியாக்கி கொண்டு மீன் பிடிப்பவர்கள் மீனவர்கள். அம்மீனவர்களின் பாடலை கேட்போம் வாருங்கள். பொதுவாக நமக்கு ஒரு கவலையில் இருக்கும்போது இந்த பாடலை கேட்டோம்னா நமக்கு மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது. அப்புறம் நம்ம பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை பார்த்தோன்னா அந்த செய்கிற வேலையோட களைப்பு தெரியாது. தொழில் பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்று நட்டும் போது, வயலில் ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் அந்த வேலையோட அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பாட்டு பாடுறாங்க. இவங்க இப்போ மீன் பிடிக்கிற தொழிலுங்கிறது ரொம்ப கடினமான தொழில். வாட்டும் வெயில்லையும் தாக்கும் புயலையும் அவங்க கூட்டாளியாக்கிட்டு அந்த கஷ்டத்தெல்லாம் மறந்து அவங்களுடைய செய்கிற தொழிலை அவங்க செஞ்சுட்டு வருவாங்க. அவங்க இந்த பாடல் மூலமாக என்ன பாடுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா, அடிக்கும் அலை நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா, வெண்மணலே பஞ்சு மெத்தை ஐலசா, விண்ணின் இடி காணும் கூத்து ஐலசா, பாயும் புயல் நம் ஊஞ்சல் ஐலசா, பனிமூட்டம் உடல் போர்வை ஐலசா, காயும் கதிர் சுடற்கூரை ஐலசா, கட்டுமரம் வாழும் வீடு ஐலசா, மின்னல் வரி அரிச்சுவடி ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருள்கள் ஐலசா, முழு நிலவே கண்ணாடி ஐலசா, மூச்சடக்கும் நீச்சல் யோகம் ஐலசா, தொழும் தலைவன் பெரும்வானம் ஐலசா, துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா. கடலில் அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் இயற்கை பொருளோட உருவகப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ வந்து நம்ம இந்த பாடலின் பொருளை பார்க்கலாம். ரொம்ப எளிமையான பாடல் தான். இந்த பாடலோட பொருளை பார்க்கலாம். மீன் பிடிக்க கடலுக்கு செல்றவங்க மீனவர்கள். அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த விண்மீன்களை வந்து என்னவா நினைக்கிறாங்களாம், விளக்காக நினச்சி இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பரந்து விரிந்த கடல், அதுதான் அவங்களுக்கு வந்து பள்ளிக்கூடமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடிக்கும் அலையத்தான் அவங்க தோழனா நினச்சிக்கிறாங்க. அடுத்து மேகத்தை வந்து குடையாகவும், வெண் மணல், இப்போ பீச்சுக்கெலாம் போனால் மணலோட அதில் வந்து போய் உட்கார்றது சுகம், அந்த மணலில் படுத்துருக்கிறது சுகம், அந்த காற்றை வாங்குறது சுகம், அதெல்லாம் என்ன செய்வாங்க, அதுதான் அவங்களுக்கு பஞ்சு மெத்தையாம். அடுத்து பார்த்திங்கன்னா விண்ணின் இடி. இப்போ மழை காலங்கள்லாம் இடி மின்னல் வரும். இப்போ இந்த இடி தான் அவங்க பார்க்குற கூத்தான். கூத்துனா என்ன, சத்தம் வரும், மியூசிக் வரும், நடிப்பாங்க, அந்த மாதிரி அவங்க காணும் கூத்தாக அதை சொல்கிறாங்க. அடுத்து திடீர்னு என்ன வானிலை மாறுச்சுன்னா புயல் வந்துடும். அந்த புயல் தான் அவங்களுக்கு ஊஞ்சலாக இருக்குதாம். அடுத்து பார்த்திங்கன்னா பனிமூட்டம், நல்ல பனி மூட்டம் தான் அவங்களுக்கு வந்து என்னவா உடல் போர்வையாக இருக்குது. அடுத்து காயும் கதிர் சுடர் கூரை, கதிர் சுடர்னா சூரியனோட ஒளி, அது வந்து அவங்களுக்கு கூரையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கட்டுமரம். கட்டுமரம்னா என்ன, இப்போ நிறைய படகு வகைகள்லாம் வந்துருச்சு. கட்டுமரம்ங்கிறது எந்த கையை வச்சு வலிச்சு போகிற ஒரு அவங்களுடைய படகு, அதுதான் அவங்களுக்கு கட்டுமரம் தான் அவங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மின்னல் வரி அரிச்சுவடி. மின்னல் வந்து அப்படியே மின்னல் அடிக்கும்போது எப்படி இருக்கும், அப்படி கோடு கோடாக விழும். அது என்ன சொல்கிறாங்க, அவங்க அடிப்படை கல்வியாக அதை சொல்கிறாங்க. அடுத்து மீன்கள் தான் அவங்களுடைய சொத்து, அவங்களுடைய செல்வமே மீன்கள் தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்கள் முழு நிலவு. இப்போ கடற்கரைனா நல்லா அழகாக நிலவு வரும் அங்கே வந்து, அதுதான் அவங்களுக்கு கண்ணாடியாக, முகம் பார்க்கிற ஒரு கண்ணாடியாக முழு நிலவு இருக்குதான். அடுத்து அங்கே மூச்சு அடக்கும் நீச்சல் யோகம். இப்போ படகுல போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சிருக்கணும். திடீர்னு ஒரு இயற்கை சீற்றமோ ஏதோ வரும்போது அவங்க நீந்தி தப்பி பிழைச்சி வரணும். அதனால் அந்த கண்டிப்பாக அந்த நீச்சல் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த நீச்சல் தான் யோகக்கலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து அவங்களுடைய வானம், பெரிய பரந்து விரிந்த வானத்தை தான் அவங்க தலைவனாக தொழுகிற தலைவனாக சொல்கிறாங்க. இப்படிப்பட்டு நாம் அந்த துணிவோடு செய்கிற வேலையை தான் அவங்க தொழில், மீனவர்களுடைய தொழில் இப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையான பாடல் தான். ஆனால் அவங்களோட கடினமான வேலையை இப்படி இந்த இயற்கை பொருள்களில் நாம் என்ன செஞ்சுருக்காங்க, உருவகப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து சொல்லும் பொருளும் பகுதியை பாருங்கள். கதிர்ச்சுடர் அப்படின்னா என்ன, கதிரவனின் ஒளி. மின்னல் வரி, மின்னல் வரினா மின்னல் கோடுகள். அரிச்சுவடி அப்படின்னா அகர வரிசை எழுத்துக்கள். எழுத்துக்கள்லாம் முதல்ல அகர வரிசை எழுத்துக்கள் தான்.
படைப்பு. அடுத்து பாருங்க, நெய்தல் திணை. இப்போ நம்ம பார்த்தது கடலும் கடல் சார்ந்த இடமும். அந்த நெய்தல் திணை நம்ம ஏற்கனவே நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஐவகை நிலங்கள், அது என்ன என்னன்னு நம்ம பார்த்தோம். குறிஞ்சினா மலை, முல்லைனா காடு, மருதம்னா வயல், நெய் கடல் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நெய்தல் திணை, இப்போ பார்த்த கடல் சம்பந்தப்பட்ட திணை, திணைனா ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். கடலும் கடல் சார்ந்த இடமும் தான் அந்த நெய்தல் நிலமாக சொல்கிறோம். அங்கே வாழ்கிற மக்களை என்ன சொல்லுவாங்க? பரதர், பரத்தியர், எயினர், எயிற்றியர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மீனவர்கள்னு சொல்லுவோம். அவங்களுடைய தொழில் என்ன? அந்த கடற்கரையில் உப்பு விளைவிப்பாங்க. இப்போ அவங்க விளைவிக்கிற உப்பை தான் நம்ம என்ன செய்கிறோம்? உணவில் போட்டு சமைச்சு சாப்பிட்றோம். அடுத்து பாருங்கள், அங்கே பூ, அங்கே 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 உருவாகிற பூ என்னெல்லாம்? தாழம்பூ. தாழம்பூ தான் அந்த நிலத்தில் விளையக்கூடியது. சரியா? இப்போ வந்து நெய்தல் திணையை பற்றி இப்போ நம்ம கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் போக போக பெரிய வகுப்புகளில் ஒவ்வொரு திணையை பற்றி, அந்த ஒழுக்கத்தை பற்றியும், தெய்வம், அவங்க பொருட்கள் எல்லாவற்றையும் பற்றியும் நீங்கள் போக போக தெளிவாக படிச்சுக்கலாம். இப்போ அந்த நூல் வெளி பகுதிக்கு வாங்க. பாருங்க, உழைக்கும் மக்கள் தம் களைப்பை பாடலே நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற பாடல்னா என்ன? களைப்பை மறக்க பாடுற பாடல். நாட்டுப்புற பாடலில் நிறைய வகைகள் இருக்குது. நாட்டுப்புற பாடல் காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வர்றதுனால இதில் என்ன சொல்கிறோம்? வாய்மொழி இலக்கியம். இது வந்து ஏட்டில் எழுதப்படாத கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காதால் கேட்டு ஒருத்தர் பாடுறதை இன்னொருத்தர் கேட்டு அதை அவங்களும் திரும்ப பாடுவாங்க. இதைத்தான் நம்ம வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். ஏற்ற பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியனவும் நாட்டுப்புற பாடல்களுக்குள்ளே அடங்கும். ஏற்ற பாடல், இப்போல்லாம் நீங்கள்லாம் ஏற்ற பாடல் ஏற்றம்லாம் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. முன்னாடி நம்ம விவசாயத்துக்கெலாம் மோட்டார் பம்பு செட்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஏற்றம் இறைப்பாங்க. தண்ணி கிணத்துல இருந்து ஒரு மாடை பயன்படுத்துவாங்க. ஏற்றம் இறைச்சி தண்ணி வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. அது ரொம்ப கடினமான வேலை. அடுத்து ஓடம், ஓடம் இந்த மாதிரி படகு ஓட்டிக்கிட்டே பாட்டு பாடிட்டு போவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா விளையாட்டு பாடல்கள், விளையாட்டு சிறுவர் விளையாட்டுகள் இருக்குது, பெரியவங்க விளையாட்டு இருக்குது, இந்த மாதிரி விளையாட்டு பாடல்கள். அடுத்து தாலாட்டு பாடல்கள், குழந்தைய தூங்க வைக்கிறதுக்காக வேலை செஞ்சுட்டே அவங்க குழந்தைய தூங்க வைப்பாங்க. அந்த மாதிரி தாலாட்டு பாடல்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே நாட்டுப்புற பாடல் வகைகளுள் அடங்குவன. அடுத்து இப்போ நம்ம பார்த்த அந்த பாடல் மீனவர் பாடல் வந்து சு சக்திவேல் அப்படிங்கிறவங்க தொகுத்தது தான், அவர் இயற்றியது கிடையாது, அவங்க தொகுத்தது தான். நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற நூலில் இது இடம்பெற்றுள்ளது. மீனவர்களின் உழைப்பும் வாழ்க்கை முறையும் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பாடல் வகைகளை, நாட்டுப்புற பாடலோட வகைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க. மீனவர்களுடைய வாழ்க்கை, அந்த கடினமான வாழ்க்கை முறையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இயற்கை பொருளை எப்படி உருவகப்படுத்தி பாடியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. எந்த செயலை செஞ்சாலும், எந்த தொழிலை செய்தாலும் மன உறுதியுடன் செய்கிற ஆற்றலை நீங்கள் இவங்க மீனவர்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா மூன்று பக்கங்களும் கடலால் சூழப்பட்டிருக்கிறதுனால இந்திய பொருளாதாரத்தில் கடல் வளம் அப்படிங்கிறது ரொம்ப பெரும் பங்கு வகிக்கிறது. இப்போ நீங்கள் கடலோர பகுதி மக்களான இந்த மீனவர்கள் பற்றி, அவங்க தொழிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனவர்கள் சார்ந்த படிப்புகள்லாம் இருக்குது. அக்வா கல்ச்சர்னு சொல்லுவாங்க அந்த துறை சார்ந்த படிப்புக்கு. அடுத்து பேச்சுலர் ஆஃப் ஃபிஷரிஸ் சயின்ஸ் இருக்குது, மாஸ்டர் ஆஃப் ஃபிஷரிஸ் சயின்ஸ் இருக்குது. இதெல்லாம் அந்த மீன் வளத்துறை அதை பற்றியான படிப்புகள். சரி, இப்போ மீனவர்களின் வாழ்க்கையை பற்றி அந்த நாட்டுப்புற பாடல் மூலமாக நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. நன்றி மாணவர்களே.